நாளும் பொழுதும் கடவுளே துணையின்றி வாழும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 5ஆம் தேதி, அதாவது 21/8/2024 ஆண்டு ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்டு வலம் வரக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மம் அப்படின்னாவே சில நேரங்களில் சிரமங்கள் மட்டும்தாங்க மிச்சம். நாங்களும் ஓடி ஓடி உழைக்கிறோம், வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி, எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படின்னு மற்றவங்களால தூத்தப்பட்டுக்கிட்டு தான் வாழ்க்கையை ஓடிக்கிட்டு இருக்கு. சில சமயங்களில் எங்களுக்கு கோபத்தை மட்டும்தான் நாங்கள் கேடயமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். மற்றவங்களுக்கு கோபக்காரன்னு பெயர் மட்டும்தான் எங்களுக்கும் மிச்சம். நாங்கள் செய்யக்கூடிய நல்லதோ கெட்டதோ யாருக்குமே தெரிய மாட்டாங்க. அது கெட்டது அப்படிங்கிறத நான் வார்த்தையில் தான் சொல்கிறேன் தவிர்த்து ஒரு நாளும் மனசறிஞ்சு ஒரு ஈ எறும்பு கூட நான் துரோகம் செஞ்சதில்லை. இப்படி வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நினச்சிக்கிட்டு மற்றவங்களுக்கு நல்லதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு ஒரு நாளும் நல்லது அப்படிங்கிற விஷயத்த அனுபவிக்காத சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது நவகிரகங்களுடைய அமைப்பினாலையும் கடவுளுடைய அனுகிரகத்தினாலும் எப்படிங்க இருக்க போகுது. அட உனக்காவது எங்களை பற்றி தெரியுதே பாப்பா அப்படின்னு ஒரு சிலர் இப்போ பேசுவீங்க. உண்மைதாங்க, எனக்கு நிறையவே தெரியும் சிம்ம ராசிக்காரர்களை பற்றி. ஏன்னா எப்போவுமே மனசளவில் தாய் உள்ளமும் குழந்தை உள்ளமும் கொண்டவங்க நீங்கள். உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? உங்களுக்காக நம்ம இருக்கோம், கடவுள் இருக்கார், ஓகேவா? சும்மா போப்பாப்பா கடவுள் இருக்காராம், கடவுள் இருந்தால் எனக்கு ஏன் இந்த நிலமை? நான் தான் நல்லது தான் பண்ணுறேன்னு உனக்கே தெரியுது இல்லை, அப்புறம் ஏன் அந்த ஆள் மட்டும் எனக்கு? அடடா கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க, அவர் தெய்வமாச்சு அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் உடனே நான் முறைச்சி பார்ப்பீங்கல்ல? ஆமாங்க, ஏன்னா உங்களுக்கும் கடவுளுக்கும் இருக்கக்கூடிய பாண்டிங் அந்த மாதிரி, ஓகேங்களா? ஒரு நட்பு ரீதியாக ஒரு அப்பா அம்மா கிட்ட கோச்சிக்கிற மாதிரி, சொந்தத்துக்கிட்ட கோச்சிக்கிற மாதிரி, அந்த அளவுக்கு அந்யோன்யமாக நல்லதை தூக்கிக்கிட்டு கடவுள் மேலே வாரத்தை போட்டு வாழ்ந்துட்டுருக்கவங்க இல்லையா? ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு நல்ல நாளாக இருக்க போகுதுன்னு சொல்லி நான் அந்த வீடியோ பதிவு தொடங்குறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, புதன்கிழமை அப்படின்னாவே பச்சை நிறத்தை மேக்ஸிமம் பயன்படுத்துங்க. புதன் பகவானுடைய அனுகிரகம் இருந்துச்சாவே நிறைய விஷயங்களுக்கு நம்ம சாதுரியமாக சாமர்த்தியமாக சமாளித்து வெளியே வர முடியும். அந்த வகையில் ஓம் புதன் பகவானை போற்றி போற்றுன்னு புதன் பகவானுடைய அனுகிரகத்தை நாடுங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய தருணத்தில் இந்த விஷயத்த சொல்லலாங்க. இதையும் தாண்டி எனக்கு வந்து இன்னும் சிறப்பாக இருக்கணும், புதன் பகவானை வழிபாடு செய்யறதுக்குலாம் எனக்கு பெருசாக இல்லை, நவகிரகத்தில் போய் நான் வழிபாடு செய்யணும் இல்லை, வேறு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கனாக்க அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யுங்க. ஏன்னா அவருடைய புத்தி சாமர்த்தியம் அப்படிங்கிறது ஈடு இணை இல்லாத ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அந்த வகையில் தாங்க புதன் பகவானுடைய அனுகிரகம் வேணும்னாக்க நீங்கள் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்யலாம். அப்புறம் ஒரு ரிக்வஸ்ட்டுங்க, சாரிங்க, கொஞ்சம் உடம்பு வந்துட்டு அடிக்கடி சரியில்லாமல் போகிறதுனாலவே என்னால் கண்டினியூஸாக வீடியோஸ் போட முடியல. இனி அப்படி இருக்காது, முழுசாக வந்துட்டு க்யூர் ஆகிட்டு எனக்காக வந்து ஒரு சிலர் வேண்டிக்கிட்டீங்க கடவுள்கிட்ட, உங்களுக்கு நிச்சயமாக நான் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேங்க, ரொம்ப நன்றிங்க. இனி தடை இல்லாமல் போகிறதுக்கு அந்த கடவுள்கிட்ட அனுகிரகம் பெற்று நான் வீடியோ பதிவை தொடங்குறேங்க. ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு மனசில் புதுவிதமான சிந்தனைகள் ஏற்படுங்க. அந்த சிந்தனைகள் அப்படிங்கிறது எதிர்காலம் பற்றினதாக இருக்கும், தொழில் சம்மந்தப்பட்டதாக இருக்கும், குடும்பத்தை வந்து எப்படியா முன்னேற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலகட்டத்திலையும் இந்த நாள் உங்களுக்கு நல்ல சிந்தனைகளை கொடுக்குங்க.
இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னாக்க விடை தெரியாமல் இருந்த கேள்விகளுக்கு விடை கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பாராத சில செலவுகள் மூலம் நெருக்கடிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கையில் இருக்கக்கூடிய கையிருப்பை கொஞ்சம் இறுக்கி பிடிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி செலவுகளை வந்துட்டு பார்த்து பண்ணுங்க. தேவையான செலவு, தேவையில்லாத செலவுன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. அடுத்ததாக குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படுங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை அப்படிங்கிறது எப்பவுமே ஏறுமுகம்னே சொல்லுவேன். ஒரு சிலருக்கு தாங்க, எல்லாருக்கும் அப்படி கிடையாது. ஏன்னா இவங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க என்றைக்கும் முயற்சி பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய நாள் சிம்மராசி சிரமப்பட்டிருக்கீங்க. இந்த நாள் அப்படிங்கிறது அப்படி இருக்காது. ஓரளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு புரிதல் ஏற்படுங்க. அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய அணுகுமுறை இருக்க போகுது. அடுத்ததான் உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய அறிமுகம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அதாவது முக்கியமான விஐபிகளுடைய அறிமுகம் தான். அந்த அறிமுகம் அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். அடுத்ததான் எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரணை நடந்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி உங்களுக்கு மன அமைதி கிடைக்குங்க. என்னது எல்லாரும் செய்கிறதே அனுசரித்து போகணுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்லது பண்ணுவாங்க, ஒரு சிலர் கெட்டது பண்ணுவாங்க, ஒரு சிலர் எரிச்சல் மூட்டுற மாதிரி ஏதாவது ஒரு கொணக்கு சேஷ்டை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது எப்படி நான் அனுசரித்து போகிறதுன்னு இப்போ நீங்கள் என்கிட்ட கேட்பீங்க. அதுக்கு தாங்க சொல்கிறேன். அதுக்கெல்லாம் நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அமைதி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்காது. கடவுளே தோணா அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டு விலகிக்கோங்க. அவங்க பேசுகிறாங்களா தலையாட்டிக்கோங்க. பேச முடியலன்னு உங்களுக்கு தோணுதா அந்த இடத்த விட்டு விலகிடுங்க. அடுத்ததான் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முயற்சிகள் அப்படிங்கிறது சாதகமான பலனை கொடுக்க போகுது. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க. நிறைய முன்னேற்ற பாதைக்கான கதவுகள் திறந்திருக்குங்க. மேலும் பேசணுனாக்கா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய புதிய முயற்சிகள் சாதகமான முடிவு கொடுக்கும். எல்லா காரியங்களையும் அனுகூலமான பலன் உண்டு. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய தேவைகளை அறிந்து நட்பு வட்டாரமும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். மற்றவங்க கிட்ட பேசுகிறப்ப மட்டும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக உங்களுடைய யோசனையை வந்து குடும்பத்தார் ஏற்றுக்குவாங்க. உங்கள் யோசனையை குடும்பத்தில் சொன்னாலும் இத்தனை நாள் ஏட்டுக்கு போட்டியாக இருந்தாங்க. ஒருத்தர் ஒத்துக்கிட்டா ஒருத்தர் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நிலைமையில தான் வந்து உங்கள் வாழ்க்கை ஓடிட்டு இருந்துச்சு இல்லையா? ஆனால் இந்த நாளில் உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. குடும்பத்தார் வந்துட்டு அதுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறதே உங்களுக்கு பெரிய பலமாக நிற்குங்க. அடுத்த பிள்ளைகளுடைய பிடிவாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த நாளில் கொஞ்சம் எரிச்சல் மூட்டக்கூடிய விதத்தில் இருந்தாலும் அதை வந்துட்டு சமாளிச்சிருவீங்க. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாட்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறதுனால ரொம்பவே உற்சாகமாக இருக்க போகிறீங்க. அவங்களும் உங்ககிட்ட உற்சாகமாக செயல்பட போகிறாங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி சொன்னேன், புதன் பகவானை வழிபாடு செய்கிறது சிறப்பு. அவருடன் சேர்த்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்குங்க. இந்த புதன் பகவானை எப்படி வழிபாடு செய்யணும்னு ஒரு சிலருக்கு தெரியாது இல்லைங்களா? முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. பச்சை பயிரை வந்துட்டு இல்லாத ஏழை மக்களுக்கு வந்து தானம் கொடுக்கலாம். முக்கியமாக என்னால் அப்படி போக முடியல அப்படின்னு நினச்சிங்கனாக்கா வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கே பூஜைகள் செய்து வீட்டிலேயே ஒரு நல்லெண்ணெய் தீபம் அல்லது நெய் தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் புதன் பகவான் இருக்காரு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு வழிபாடு செய்யணும். ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி. புத்திக்கு அதிபதியான புதன் பகவானே, நிறைய இடங்கள்ல புத்தி தடுமாறி நிற்கிறேன், வழி தெரியாமல் விழிப்பிதுங்கி நிற்கிறேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படின்லாம் சில நேரங்களில் நான் தவிச்சு போய் நிற்கிறேன். அந்த மாதிரி சமயங்களில் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய நாட்களில் எனக்கு ஒரு தெளிவை கொடுங்க, நல்லது கெட்டது தெரியாமல் நிற்கிறேன். இப்படி அவர்கிட்ட கூட வைக்கக்கூடிய வேண்டுதல் அப்படிங்கிறது ஒரு தெளிவாக இருக்கணுங்க. நீங்கள் குறிப்பிட்ட இது வேணும் அது வேணும் வேண்டலை அப்படின்னாவே கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நீங்கள் அந்த மாதிரி எனக்கு அது வேணும் இது வேணும்னு டிமாண்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா கடவுளுக்கு எரிச்சல் மூட்டுற மாதிரி இருக்கும். இந்த குழந்தைங்க வந்துட்டு நச்சரிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? வைக்கக்கூடிய வேண்டுதலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெச்சூரிட்டியாக வைங்க, நல்லதே நடக்கும். மேலும் இந்த நாளில் ஒரு சிலருக்கு திருமண பேச்சு அப்படிங்கிற தடைப்பட்டு நின்று இருக்கும் இல்லையா, அந்த தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தை தொடங்கி இந்த நாளில் நல்ல முடிவை எட்டுங்க. முக்கியமாக உங்களுக்கு இளைய சகோதரர்களுடைய உதவி அப்படிங்கிறது சிக்கலான பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மனசுக்கு விரும்பிய பெண்ணையும் எதிர்ப்புகளுக்கு இடையே கரம் பிடிப்பீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சுப நிகழ்ச்சிகளை நடத்த போறீங்க. உங்களுடைய அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உயரப்போகுது. ஆடம்பரமாகவும் செலவு செய்ய போறீங்க. புதிய வாகனம் வாங்குறதுக்கான யோகமான அமைப்பு இருக்குது. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய ஆன்மீக சிந்தனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு மனசுக்கு அமைதியை கொடுக்கும். நிறைய இடங்களில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் பேசப்படும். புகழ் அப்படிங்கிறது பெண்களுக்கு இந்த நாளில் உண்டுங்க. அடுத்ததான் அலுவலக பணிகளுக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் பணிபுரியக்கூடிய இடங்களில் உங்களுடைய பேச்சுக்கு மறுபேச்சு இல்லாமல் சக ஊழியர்கள் ஆதரவாக நிற்பாங்க. உயர் அதிகாரிகளும் உங்களுடைய திறமைகளை மதிப்பாங்க. மேலும் அனுகூலமான பலன்களை இந்த நாளில் அனுபவிக்க போறீங்க. இன்னும் ஒரு சில இடங்களில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. மற்றபடி இந்த நாள் அப்படிங்கிறது பொதுவாகவே சிம்ம ராசிக்கு சாதகமான பலன்களை தான் இந்த நாள் கொடுத்துருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்குன்னாக்க இந்த நாளில் புதன் பகவானையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்வதன் காரணமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், தாமதங்கள் விலகி ஓடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் மாறியுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த நாளில். அதனால எங்கும் கவனம், எதிலும் கவனம். அடுத்ததான் இந்த நாள் ஏதாவது நீங்கள் முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த புதிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக முடியுங்க. ஒரு சிலரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குழப்பத்திற்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் கொஞ்சம் தெளிவு வேணும்னு நினச்சிங்கன்னா கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுங்க. அது மட்டும்தாங்க நீங்கள் நினச்சதை ஒவ்வொன்றா நடத்தி கொடுக்கும். அடுத்த பூர்வ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானத்தில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறும். வரவேண்டிய பணமும் உங்கள் கைக்கு வந்து சேருங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். மேலும் வாழ்க்கை துணையாலையும் ஆதாயம் உண்டாகுங்க. ஒரே வரியில சொன்னாக்க இன்னைக்கு பூர்வ நட்சத்திரத்துக்கு விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்குங்க. அதுவும் அனுகூலமான பலனை கொடுக்கும். அடுத்த உத்திர நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு வழி உண்டு. பணவரவுக்கும் வாய்ப்பு உண்டு. அதாவது எதிர்பாராத பணவரவுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த நாளில் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பளித்து அனுசரித்து நடந்துக்கோங்க. அது உங்களுக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லதுங்க. மேலும் இந்த நாளில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த முடிவை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிக்கல்களை சீர் செய்யக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. தடைகள் விலகும், கஷ்டம் மாறும், கண்ணீர் மாறுங்க. கடவுள் உங்களுக்கு துணை நிற்கிறாரு. இந்த நாளில் தெய்வத்துடைய அனுகிரகம் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய மனபலமும் கூட போகுது. நீங்கள் நினச்சதெல்லாம் அடுத்தடுத்து நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் கடவுள்கிட்ட மனசார வேண்டுதலை வைக்கிறேங்க. ஓம் புதன் பகவானை போற்றி போற்றி, ஓம் விநாயகர் பெருமானை போற்றி போற்றி. சிம்ம ராசியினுடைய நினப்புக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றி கொடுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்ச அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையணும்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு.